திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி மலையில் உள்ள உலக சமாதான ஆலயத்தில் குருமகான் பரஞ்சோதியாரின் முப்பத்தி நான்காவது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது.
எதை எடுத்தாலும் நமக்கு கதாநாயகன் யாரு? ராமன். ராமனை பார். ராமன் சிறு வயதில் எப்படி இருந்தான்? தன் சகோதரர்களுக்கு எப்படி விட்டு கொடுத்தான்? தன் நண்பர்களுக்கு எப்படி இருந்தான்? தன்னை விட அறிவு ஜீவியாக இருக்கின்ற இந்த வானர படைகளிடம் கூட அவன் எப்படி இருந்தான்? எதிரியாக இருந்தாலும் கூட ராவணனிடம் அவன் எப்படி நடந்து கொண்டான் என்றெல்லாம் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அற நெறியோடு வாழ வேண்டும். அதனால் தான் ராமன் அறத்தோடு வாழ்ந்தான். அவனுடைய ஆட்சி அற ஆட்சியாக இருந்தது. அந்த ஆட்சியில் யாருக்கும் குறையில்லை. ஆகவேதான் மீண்டும் அந்த ராம ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். ஆக ராமன் என்றாலே அன்பு, ராமன் என்றாலே அறிவு, ராமன் என்றாலே ஆற்றல், ராமன் என்றாலே ஆனந்தம், ராமன் என்றாலே அருள், ராமன் என்றாலே அமைதி, ராமன் என்றாலே தெய்வீகம். ஆகவேதான் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கான, அதாவது மூன்று விதமான குணங்கள். சுயநலத்தோடு வாழுகின்ற மிருக குணம், தானும் தன்னை சார்ந்த குடும்பமும் நலம் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வாழுகின்ற குணம் குடும்ப குணம். மனித குணம் அதையும் கடந்தது எல்லோருக்காகவும் வாழ்வது, எல்லோரும் வாழ்வது, எல்லோரும் வாழ தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, அதுதான் தெய்வீக வாழ்க்கை. ஆகவே குருவிற்காக செய்த கடமை, உலக சமாதானத்திற்காக விஸ்வாமித்திரர் தசரத மகாராஜாவிடம் கேட்பது சிறுவன் ராமனைத்தான். தந்தை நினைக்கிறார் ராமன் சிறியவன் என்று. ஆனால் அந்த குருவுக்கு தெரியும், சாதாரணமான மானிடன் அல்ல, அசுர குணங்களையெல்லாம் அழிக்க வந்த ஒரு அற்புதமான பிறவி என்று. ஆகவேதான் ராமன் ராமனோடு லட்சுமணனும் சேர்ந்து அரக்கர்களை எல்லாம் வென்று உலக சமாதானத்திற்காக அவர்கள் காவல் இருந்து அன்று உலக சமாதானத்தை விஸ்வாமித்திரர் செய்த யாகம், அவர் செய்த அந்த யாகம் தொடர்ந்து, அதனால்தான் அவருக்கு உலகம் முழுவதும் நண்பர்கள். அதான் விஸ்வ மித்திரர். மித்திரர் என்பார் நண்பர், விஸ்வம் என்றால் உலகம்.